annamalai அவர்கள் பதவியேற்ற பிறகு தமிழ்நாடு பாரதிய ஜனதா ஒரு வகையில பார்த்தா கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதெல்லாம் யாரும் மறுக்கவே முடியாது. ஆனா தேர்தல் வெற்றிக்கு அது பத்தாது. உதாரணமா இப்ப சில எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு இருக்காங்க, சில எம்பிக்கள் வரணும் அப்படின்னா லோக்கல் பார்ட்டியோட தான் அவர் இணைஞ்சு போயிருக்கணும். அப்ப அதிமுகவோட இணைஞ்சு போயிருக்கணும். இந்த கூட்டணியில முதல் பிரச்சனையை கிரியேட் பண்ணது annamalai தான். அதிமுக கூட்டணி இல்லாம இப்ப இருக்கிற இந்த எம்எல்ஏக்கள் பிஜேபி எம்எல்ஏக்களால எம்எல்ஏ பதவி அடைஞ்சிருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லைங்க. சும்மா சொல்லலாமே தவிர அதுக்கான வாய்ப்பு இல்லை, அறவே இல்லை.
ம்.
இவங்க மீண்டும் வந்து எம்எல்ஏ ஆகணும்னாலுமே அதிமுக ஓட்டு வேணும்.
ம்.
கொஞ்சம் ஹரீடா தெரிஞ்சாரு, அதாவது ஒரு அவசரப்படுகிற இளைய தலைவரா அவர் தெரிஞ்சாரு. எந்த கட்சியா இருந்தாலும் தலைவர் பதவிக்கு உள்ள போட்டி இருக்கும். annamalai வெளியில போனாரா நம்ம தலைவர் ஆகலாம்னு நினைக்கிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க.
இப்ப இதுல யார் யாரெல்லாம் ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்க சார்?
அவர் அவமானப்படுத்தி அனுப்பணும்னு விரும்ப மாட்டாங்க மத்திய தலைமை. இப்ப கௌரவமா அவரை வெளியேற்றணும்னா என்ன வழி? அவருக்கு வந்து வெளிநாட்டுல வந்து படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. உள்நாட்டு அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கே ஓராயிரம் வருஷம் வேணும்.
ம்.
வெளிநாட்டுல சர்வதேச அரசியலை புரிஞ்சு என்ன போகுது? ஆனா ஒரு கௌரவமான எக்ஸிட். அப்போ ஒரு பொறுப்பு போடணும்.
ம்.
பொறுப்புக்குழுன்னா அதுல ஒரு பொறுப்பு தலைவர் போடணும். அவர் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் பதவியில இருந்துட்டா அப்புறம் annamalai வந்தா காலிய நாக்காளியை காலி பண்ணி கொடுப்பாரா?
துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் எப்போது அறிவிக்கப்படுவார் அப்படின்னு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. இது வந்து வலுத்திருக்கே ஒழிய பழுக்கல அப்படின்ற ஒரு சூசகமான ஒரு பதில வந்து சொன்னாரு.
ஸோ பழுக்கிற வரைக்கும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல்லையும் அப்படிதான். கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடலாம். கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாரு முதல்வர் தான் நான் நினைக்கிறேன். இப்பவுமே சில நெகோசியேஷன்ல வந்து பிற கட்சிகளோட சீனியர் லீடர்ஸ் ஸ்டாலினோட நேரடியா நெகோசியேட் பண்ண தான் விரும்புவாங்க. இப்படி பல அரசியல் சங்கடங்கள் இருக்கு. அபிஷியலான டெசிக்னேஷன் கொடுக்கல, அவ்வளவுதான். மற்றபடி அன்அபிஷியலா அவர் தான் துணை முதல்வர்.
ம். The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தருவ தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாமே டெல்லியை நோக்கி பயணப்படுறாங்க. தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுறாரு அப்படின்னு எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமாவே அரச புரசலா பேசப்பட்டுச்சு. இப்ப நிறைய அதிகாரப்பூர்வமா இது நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் செய்திகள் கசிய ஆரம்பிக்குது. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவராக annamalai அவர்கள் நியமிக்கப்பட்டு மூணு வருடம் முடியுது. டென்யூர் பேஸ்டு போஸ்ட் தான். இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் தமிழிசை இருந்து நாலாவது வருஷம் ஒரு எக்ஸ்டென்ஷன், அஞ்சாவது வருஷம் ஒரு எக்ஸ்டென்ஷன். எனக்கு தெரிஞ்சு சமீப கால பிஜேபி வரலாற்றுல ஐந்து வருடம் பதவியில் இருந்தது அவங்க தான். அதுக்கு பிறகு தேர்தலில் பின்னடைவு, முருகன் அவர்கள் வந்தார்கள். முருகன் அவர்களுக்கும் தேர்தலில் பின்னடைவு. அப்புறம் வந்து திடீர்னு annamalai அவர்கள் பதவிக்கு வந்தார்கள். மூணு வருஷம் தான். நாலாவது வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம், கொடுக்க கூடாதுன்னு இல்லை, அஞ்சாவது வருஷமும் கொடுக்கலாம். ஆனா தேர்தல் எதிர்பார்த்த வெற்றி பெறல.
பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. annamalai அவர்கள் பதவியேற்ற பிறகு தமிழ்நாடு பாரதிய ஜனதா ஒரு வகையில பார்த்தா கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதெல்லாம் யாரும் மறுக்கவே முடியாது. எங்க பகுதி கிராமங்களே கொடிக்கம்பங்கள்லாம் இருக்கு.
ம் ம்
நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். கிராம அளவுல எங்க பக்கத்து பெரிய டவுனு, டவுன் பஞ்சாயத்து தான், அதுக்கு திரு annamalai அவர்கள் வரும்போது ஒரு ரொம்ப ரீசனபிளா பெரிய கிரௌடு, அது பெரிய தலைவர்களுக்கு வர்ற கிரௌடு இருந்துச்சு. அதெல்லாம் அண்ணாமலையோட சாதனைகள் தான். ஆனா தேர்தல் வெற்றிக்கு அது பத்தாது. என்ன காரணம்னா, கான்ட்ரவர்ஷியலான ஒரு தலைவர், அவரை பார்க்கணும்னா அந்த கிரௌடு அது பார்க்கணும்னு விரும்பும். அந்த கிரௌடு ஓட்டரா மாறாது. ஓட்டரா மாறணும் அப்படின்னா இயல்பாக கிரவுண்ட் லெவல்ல நமக்கு வந்து பூத் கமிட்டி எல்லாம் வலுவா இருக்கணும்.
ம் ம்
இப்போ திமுக அண்ணா திமுக பூத் கமிட்டிக்கு ஈக்குவலா பிஜேபி பூத் கமிட்டி அமையணும். அதுக்கு பல வருடங்கள் பிடிக்கும். கீழே வந்து நம்ம ஒன்றிய அளவுல போஸ்டிங் ஆள் போட்டுடலாம். செலவழிக்கக்கூடியவன் வந்து பதவி கட்சியில பதவி வாங்கி விசிட்டிங் கார்டு அடிச்சு கவர்மெண்ட் ஆபீசரை போய் பார்த்து வேலை முடிப்பான். அவன் வந்து ஓட்டு வாங்கி தருவானாங்கிறது ரொம்ப சந்தேகம், கஷ்டம்.
ம் ம்
அப்போ சித்தாந்த அடிப்படையில இருக்கும்போது அந்த அது வந்துடும். இதெல்லாம் ரொம்ப பழைய காலம் சித்தாந்த அடிப்படையெல்லாம். இப்பெல்லாம் வந்து அரசியலுங்கிறது லாஸ் ஆர் ப்ராஃபிட் அடிப்படையில ஓடுது, கெயின் நமக்கு என்ன கிடைக்குங்கிற அடிப்படையில ஓடுது. அப்போ ஒரு மாநில அரசு சார்ந்து ஒரு கட்சி இயங்கும் போது அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி, மத்திய அரசு சார்ந்து கட்சி இயங்கும் போது அந்த வேல்யூ கம்மி தான். அது காங்கிரஸுக்கும் பொருந்தும், பிஜேபிக்கும் பொருந்தும். இருந்தாலும் annamalai அவர்கள் அவரால் இயன்ற முயற்சியை செய்து பதினெட்டு சதவீத ஓட்டு வங்கியை வாங்கி வைத்திருக்கிறார். அவரோட தவறு என்ன தவறு என்ன அப்படின்னா, படிப்படியா தான் இதை முன்னேற்ற முடியும். இப்போ உதாரணமா இப்ப சில எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு இருக்காங்க, சில எம்பிக்கள் வரணும் அப்படின்னா லோக்கல் பார்ட்டியோட தான் அவர் இணைஞ்சு போயிருக்கணும். லோக்கல் பார்ட்டினா ஒண்ணு திமுக, இன்னொன்னு அண்ணா திமுக.
ம்
திமுகவோட இணைஞ்சு போக முடியாது. காரணம் திமுக ஏத்து தான் அரசியல் பண்ண முடியும். அப்ப அண்ணா திமுகவோட இணைஞ்சு போயிருக்கணும். கூட்டணி அப்படித்தான் இருந்துச்சு. இந்த கூட்டணியில முதல் பிரச்சனையை கிரியேட் பண்ணது annamalai தான். என்னன்னா, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அவர் அதிகப்படியான இடங்கள் கேட்டாரு, பெர்சன்டேஜ். அது பிஜேபிக்கு அவ்வளவு இடம் கொடுக்கறதுக்கு அதிமுக விரும்பல. அந்த குறைந்த இடங்களை வாங்கிக்கிட்டு பிஜேபி அதுல கன்டினியூ பண்ணிருக்கணும். ஆனா annamalai அப்படி கன்டினியூ பண்ண விரும்பல. கொஞ்சம் ஹரீடா தெரிஞ்சாரு, அதாவது ஒரு அவசரப்படுகிற இளைய தலைவரா அவர் தெரிஞ்சாரு. அதுக்கு அடுத்தாப்புல நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த பல கான்ட்ரவர்சி, ஜெயலலிதாவை பத்தி சொன்னது, அண்ணாவை பற்றி சொன்னது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்டன்ஸ் ஆகும்போது அதிமுக தலைமை என்ன நினைச்சது, நம்மளை பலவீனப்படுத்திட்டு இவரு வர பாக்குறாரு, annamalai தன்னை முன்னேற்றிக் கொள்வதற்காக நம்மை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறார், இனி இந்த கூட்டணி வேலைக்காகாது என்று அது கலன்று கொண்டது.
ம்
அது வந்து அண்ணாமலைக்கு பர்சனலா டிஸ்அட்வான்டேஜ். என்ன காரணம்னா, எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவர் இருபது சதவீத ஓட்டுக்குள்ளதான் இருப்பாரு. இருபது சதவீதத்தை வச்சு ஜெயிக்க முடியாது. இன்னொரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் கொடுக்கணும்னா இன்னொரு மேஜர் பார்ட்டி வேணும். அந்த மேஜர் பார்ட்டி அதிமுக. அதிமுக பிஜேபியோட போறதுக்கு தயாரா இல்லை. அப்போ இதே நிலைமை வந்து மத்திய பாரதிய ஜனதா தலைமைக்கு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க கொடுக்குற இன்புட்டை தான் அவங்க அனலைஸ் பண்ணிருப்பாங்க.
ம்
ஐபி கொஞ்சம் இன்புட் கொடுக்கும், இன்டெலிஜென்ஸ் பியூரோ. ஆனா இவ்வளவு கிராஸ் ரூட் லெவல்ல அது கொடுக்காது. அப்ப அவங்களும் என்ன டெலூஷன்ல இருந்திருப்பாங்கன்னா, நமக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து நிறைய எம்பி கிடைப்பாங்க, கேரளால இருந்து கிடைப்பாங்க, கர்நாடகால இருந்து கிடைப்பாங்கன்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் அவங்க இந்த நானூறு சீட்டு இலக்க சொன்னாங்க. அது டூ ஃபார்ட்டியா குறையும் போது என்னென்ன ஸ்டேட்ல எல்லாம் குறைஞ்சது, என்ன காரணம்? அப்ப தமிழ்நாட்டுல ஜீரோ, என்ன காரணம்? ஓவர் கான்பிடன்ஸ், எண்ணிக்கையை வந்து தவறா சொன்னது, மத்திய தலைமையை தவறா வழி நடத்தியது, இப்படியான குற்றச்சாட்டுகள் அதுல வரும். எந்த கட்சியா இருந்தாலும் தலைவர் பதவிக்கு உள்ள போட்டி இருக்கும். annamalai வெளியில போனாரா நம்ம தலைவர் ஆகலாம்னு நினைக்கிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ annamalaiக்கு ஒரு கௌரவமான எக்ஸிட் கொடுக்கணும். ஏன்னா வேலை பார்த்திருக்காரு, அவர் அவமானப்படுத்தி அனுப்பணும்னு விரும்ப மாட்டாங்க மத்திய தலைமை.
ம்.
இப்ப கௌரவமா அவரை வெளியேற்றணும்னா என்ன வழி? அவருக்கு வந்து வெளிநாட்டுல வந்து படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. தமிழ்நாட்டு தலைவர் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்து என்னங்க ஆக போகுது? ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல நீங்க வெளிநாட்டுல இருந்து ஒரு பல்கலைக்கழகத்துல இருந்து சான்றிதழ் வாங்கி அதை வச்சு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல என்ன பண்ண போறீங்க? இல்ல உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ்ல தான் அப்பெல்லாம் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து படிக்கிற காலத்துல ஒரு வேலை வாய்ப்புக்கு நம்ம வந்து வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்தா அது வேலை வாய்ப்பு கிடைக்கும். இங்க வந்து பாலிடிக்ஸ்ல என்ன வேலை வாய்ப்பு இருக்கு? ஜெயிச்சாதான் வேலை வாய்ப்பு. உள்நாட்டு அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கே ஓராயிரம் வருஷம் வேணும்.
ம்.
வெளிநாட்டுல சர்வதேச அரசியலை புரிஞ்சு என்ன ஆக போகுது? ஆனா ஒரு கௌரவமான எக்ஸிட். annamalai வந்து லண்டனுக்கு அனுப்பி அவர் படிக்க வைக்கிறாங்க ஐயா.
ம், ம்.
அவர் வந்து மூணு வருஷம் மூணு மாசம் அஞ்சு மாசம் அது வந்து சர்டிபிகேட் கோர்ஸ். சரி, அந்த அஞ்சு மாசம் வேக்கண்டா இருக்குமா? ஒரு லோக்கல் லீடர்ஷிப் வேக்கண்டா இருக்காது. ஏன்னா இந்த இப்போ வருது உள்ளாட்சி தேர்தல் வருது, இருபத்தி ஏழு மாவட்டத்துக்கு நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் டிசம்பருக்குள்ள. நவம்பர் டிசம்பர் மழை காலம், அப்ப அக்டோபர்ல நடத்தணும். அப்ப இவர் ஆகஸ்ட்ல வெளிநாட்டுக்கு படிப்புக்கு போயிட்டாருன்னா யாரு உள்ளாட்சி தேர்தலில் வந்து பங்கு பிரிச்சு கொடுப்பா? தலைவர் வேணுமே. அப்போ ஒரு பொறுப்பு குழு போடணும்.
ம்.
பொறுப்பு குழுன்னா அதுல ஒரு பொறுப்பு தலைவர் போடணும். அவர் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் பதவியில இருந்துட்டு அப்புறம் annamalai வந்தா காலிய நாக்காளியை காலி பண்ணி கொடுப்பாரா? இப்படியான ஒரு வரும்போது இயல்பாக annamalai மாற்றப்படுகிறார் என்கிற அந்த பார்வை வந்து
கொடுக்க மாட்டார். டெல்லி தலைமை annamalaiயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் அணுகுறாங்க?
annamalaiங்கிற ஒரு தனி மனிதருக்கு டெல்லியில வந்து செல்வாக்கு இருக்கு. அப்படி இல்லைன்னா இவ்வளவு நாளும் அவர் பல மாறுதல்களை செஞ்சார் இல்லையா? அதுக்கு எல்லாமே தேசிய தலைமை ஓகே பண்ணி தானே செஞ்சிருக்க முடியும். தேசிய கட்சியில அதிமுக கூட்டணி விட்டு வெளியில வந்தா வந்ததாக இருந்தாலும் சரி, புதிய கூட்டணி அமைக்கும் போது பாமக அது கடைசி நேரத்துல வந்த கூட்டணி தானே, அத்தனை தொகுதிகளை விட்டு கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் தேசிய தலைமையோட ஒப்புதல் இல்லாம செய்ய முடியாது.
ம், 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 ம்.
அதாவது annamalai ஒரு ரோடு மேப் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த ரோடு மேப்பு நல்ல மேப்பு தான், இதுல நம்ம வந்து அது கூகுள் மேப்போட சிறந்த மேப்பு, நம்ம போய் சேர்ந்துடலாம் என்று டெல்லி தலைமை நம்பி இருக்கோம்.
ம்.
பல நேரங்கள்ல கூகுள் மேப்பு போய் பார்த்து நீங்க ஒன்வேல போய் முடிஞ்ச கதையெல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல.
ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு டேக் லெஃப்ட்னு சொன்னா டேக் லெஃப்ட்ல வந்து பேரிகார்டு வந்துடும்.
முட்டுச்சந்தில போய் மாட்டிக்குவோம்.
முட்டை என்ன காரணம்னா நம்ம ஊர் அரசியல் அப்படியான அரசியல். இங்க ஏராளமான முட்டு சந்துகள் உண்டு, முக்கிய திருப்பங்கள் உண்டு, ரோடு பிளாக் உண்டு. மேல போய் ஏறுனா இன்னொருத்த கீழே பிடிச்சி இழுப்பான், திண்ணையில படுத்து தூங்கினாலும் நீங்க காலாட்டிக்கிட்டே தூங்கணும். இப்படி பல சிக்கல்கள் நம்ம எல்லா அரசியலும் இருக்கு, நம்ம அரசியல்ல ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அந்த அண்ணாமலையோட கூகுள் மேப்பு உதவலை.
ம், ம்.
உதவலைன்னா திருப்பி அதிமுக கூட்டணி அப்படி வந்தா தான் அது ஒர்க் அவுட் ஆகும். அதிமுக இப்ப பிஜேபியோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கு.
ம், ம், ம்.
ஆனா உண்மையிலேயே அதுக்கான இடைஞ்சல்ங்கிறது annamalai. annamalai சொல்றதுல தவறுன்னு நான் நினைக்கல. ஒரு தலைவர் எத்தனை நாளைக்கு தான் ஏன் நம்ம கூட்டணியில இருக்க முடியும்? அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கி தான் நம்ம நிக்கிறதுனா அப்ப நம்ம எப்பதான் வளர்றது?
ம், ம்.
நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அரசு, இந்த பாமக ரெடியா இருக்கு அவங்க தலை கூட்டணி அரசுக்கு, இப்படி பல கட்சிகளை சேர்த்தோம்னா நம்ம வந்து ஒரு சேலஞ்சா இருக்கலாம். இன்னைக்கு வேணா எயிட்டீன் பர்சன்டா இருக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு நம்ம முப்பது பர்சன்ட் ஆகும்ல.
ம், ம்.
இது ரைட்டு தான், ஒரு எதிர்கால திட்டம். பத்து வருஷம் வெயிட் பண்ண நான் தயாரா இல்லையே. எனக்கே வயசு வந்து அறுபது ஆயிடுச்சு. பிஜேபியில நான் வந்து மாவட்ட தலைவரா இருக்கேன், நான் எம்எல்ஏ ஆகணும்.
ம், ம்.
நீங்க பத்து வருஷம் கழிச்சு தான் நீ எம்எல்ஏ ஆவேன்னா நான் இருக்க மாட்டேன், என்னோட காலமே முடிஞ்சு போயிடும். அப்ப நான் என்ன பண்றது?
ம்.
அப்ப ரெண்டு குரூப் ஆயிருது. உடனடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் பதவிக்கு போக வேண்டியது. ஒரு எம்எல்ஏவே விட்டுருங்க, எம்பியை விட்டுருங்க, கவுன்சிலர் ஆகணும்ல குறைஞ்சபட்சம். ஒரு உள்ளாட்சியில வந்து ஒரு டவுன் பஞ்சாயத்து தலைவர் ஆகணும்ல, ஒரு ஒன்றிய குழுவுல தேர்ந்தெடுக்கப்படணும்ல, ஒரு மாவட்ட குழுவுல தேர்ந்தெடுக்கப்படணும்ல, அதுக்கு ஒரு ஓட்டு வேணும்ல. சாதாரண ஊர் எடுங்க, என் ஓட்டு ஆயிரம் ஓட்டுங்க, ஆனா மாவட்ட தலைவரா வெற்றி பெறணும்னா ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு தேவை.
ம், ம், ம்.
அப்ப ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டுல அது எண்ணூறு ஓட்டு எங்க போய் வாங்குறது?
தேவை.
எல்லா ஊர்லயும் இந்த கால்குலேஷன் இருக்கும்.
ம், ம், ம்.
திமுக ஓட்டு வங்கி இருக்கும், அதிமுக ஓட்டு வங்கி இருக்கும், என்கிட்ட ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. நான் அதிமுக ஓட்டு வங்கியோட சேர்ந்தா ரெண்டு பேருக்கு லாபம். ஆனா நான் மட்டும் தனியா நின்னா ரெண்டு பேருக்கு நஷ்டம், திமுக வந்துடும். இந்த கால்குலேஷன் நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். நான் சொல்றேன் ஆயிரம் ரெண்டாயிரங்கிறதெல்லாம் ஒரு நம்பருக்காக சொல்றேன்.
ம்.
இது இருபதாயிரமா இருக்கலாம், இல்ல நாற்பதாயிரமா இருக்கலாம். அந்தந்த அந்தந்த பதவிக்கு ஏற்றவாறு அது மாறும். அப்போ ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னா இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் கூட்டணி என்டிஏ இது வெற்றி கம்பத்தை நோக்கி போவதுக்கான கூட்டணியானா இப்போதைக்கு இல்லை. ஒரு பத்து வருஷம் ஆகலாம்.
ம்.
பத்து வருஷம் கட்சிக்காரன் சோர்ந்துருவானே, சீமா கட்சி மாதிரி ஆயிருமே. நீங்க எட்டு பர்சன்ட் ஆயிட்டீங்க ரைட்டு, அப்புறம் பத்து பர்சன்ட் ஆவீங்க, பன்னெண்டு பர்சன்ட் ஆவீங்க, எப்போ முப்பது பர்சன்ட் ஆவீங்க, எப்போ ஆவீங்க அது யாருக்குமே தெரியாது. அப்ப நான் அது வரைக்கும் நான் என்ன பண்றது? நான் வேலை பார்த்துட்டே இருக்க வேண்டியதானா, செலவு பண்ணிட்டே இருக்க வேண்டியதானா? இந்த கேள்வி வந்துடும். கட்சிக்காரன் சோர்ந்துருவான், கட்சி கீழ்மட்டத்துல காணாமலே போயிடும், காங்கிரஸ் கட்சி மாதிரி ஆகி போயிடும். இதுக்கு வந்து மாற்று வழி என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து எம்எல்ஏ எண்ணிக்கையை கூட்டுறது.
ம்.
அதிமுக கூட்டணி இல்லாம இப்ப இருக்கிற இந்த எம்எல்ஏக்கள் பிஜேபி எம்எல்ஏக்களால எம்எல்ஏ பதவி அடைஞ்சிருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லைங்க. சும்மா சொல்லலாமே தவிர அதுக்கான வாய்ப்பு இல்லை, அறவே இல்லை.
ம்.
இவங்க மீண்டும் வந்து எம்எல்ஏ ஆகணும்னாலுமே அதிமுக ஓட்டு வேணும்.
ம்.
அப்போ எதிர்காலத்துல மாற்று கூட்டணி அமைப்பதற்கோ இல்ல பழைய கூட்டணியிலிருந்து விலகி சென்றவர்களை மீண்டும் உள்ள இழுப்பதற்கோ ஒரே வழி தலைமை மாற்றம் தான்.
ம்.
இதை தேசிய தலைமை உணர்ந்திருக்கிறது என்றுதான்.
தலைமாற்றம். பட் ரொம்ப லேட்டா உணர்ந்திருக்காங்க, அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. என்னன்னா த்ரீ இயர்ஸ் டேர்ம், ஒரு தலைவருக்கு த்ரீ இயர்ஸ் டேர்ம்.
ம்.
annamalai நீங்க குறைச்சு மதிப்பிட முடியாது. அவர் ரிட்டையர்டு ஐபிஎஸ், அவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்த I P S officer. As an I P S officer கண்டிப்பாக அவருக்கு வந்து அக்கா ஒரு அகடமிக் அக்காம்பிளிஷ்மெண்ட்ஸ் இருக்கும், வெற்றி இருக்கும். மேல்மட்டத்துல நல்ல தொடர்புகளும் செல்வாக்கும் இருக்கு. annamalai யை வந்து பிஜேபி தலைவரா போட்டதே ஒரு காம்ப்ரமைஸ் தானே. பிஜேபி தலைமைக்கு வரணும்னா பல கட்டங்கள்ல அவங்க பல பதவிகள்ல இருந்தானே வர முடியும்.
ம்.
தமிழிசையோ இல்ல பொன் ராதாகிருஷ்ணனோ இல்ல இலகணேசனோ அவங்க எப்படி தலைவரானாங்க? பல்வேறு பதவிகளை வகித்து annamalai ஸ்ட்ரைட்டா தலைவர், நேர அம்ப விடுறீங்க, தலைவர் பதவியில போய் உட்கார்ந்தாச்சு. அப்போ கீழ்மட்டத்துல என்னென்ன மாறுதல்களை கட்சி அடைஞ்சிருக்கு, என்னென்ன போராட்டங்களை சந்திச்சிருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருந்திருக்குங்கிறது அவருக்கு தெரியவே தெரியாது. நேரடியாக அவர் அனுபவிக்கவே இல்லையே. அப்பவுமே அதுலயே ஒரு காம்ப்ரமைஸ் வந்துருச்சு. என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங் தலைவரை கொண்டு வருவோம், அவர் இளைஞரா இருப்பாரு, ஒரு பெரிய கம்யூனிட்டியோட பிரதிநிதியா இருப்பாரு, அவர் நல்லா சுற்றி அலைந்து வர அவர் வந்து பெரிய அளவுக்கு தன்னோட செல்வாக்கை பெருக்கி கட்சியை வளர்த்துருவாருங்கிற ஒரு கால்குலேஷன். அந்த கால்குலேஷனுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்.
ம், ம், ம்.
அந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். நடுவுல ஒரு நகராட்சி தேர்தலை சந்திச்சிருக்கல கட்சி. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இந்த இந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும். ரொம்ப இது பெரிய பின்னடை, ஒரு பெரிய கால என்ன சொல்ல, கால தாமதமான சிந்தனைன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே சார், இன்னொரு பக்கம் வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் எப்போது அறிவிக்கப்படுவார் அப்படின்னு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. இதுக்கு முதல் முறையா நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது வந்து வலுத்திருக்கே ஒழிய பழுக்கல அப்படின்ற ஒரு சூசகமான ஒரு பதில வந்து சொன்னாரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
பொதுவாக மாம்பழம்லாம் பழுக்கலை அப்படின்னா பறிச்சு, மாங்காயா இருக்கும் போதே பறிச்சு அதை எப்படியாவது பழுக்க வச்சிடுறதுதான் வந்து சிஸ்டம் இல்லைங்களா? எங்க ஊர்ல வந்து வாழைக்காய் வியாபாரங்க, வாழைக்காய் வாழை மரம் பயங்கரம். அப்போ பழுக்கிற வரைக்கும்லாம் காத்திருக்க மாட்டோம். தாரை வெட்டி மூட்டத்தை போட்டு கிட்டத்தட்ட ஒரு கால் பழமாகும் போது மண்டியில கொண்டு போய் போட்டுறது தான் சிஸ்டம். ஸோ பழுக்கிற வரைக்கும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல்லையும் அப்படிதான், கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடலாம். கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாரு முதல்வர் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா அது வேற ஏதாவது தேவையற்ற பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும்.
ம், ம், ம்.
இப்போ முத துணை முதல்வர் ஆக்காட்டாலும் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வருக்கான அந்த மரியாதை தரப்படுகிறதா இல்லையா?
அது தரப்படுது இல்ல.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குழுவிலேயே அவர் இருக்காருல்ல சார்?
அரசியல் தேர்தல் குழுவில் இருக்காரு. அதுக்கு முன்னாடி உயர் அதிகாரிகள் அவங்க எல்லாம் ஒரு துணை முதல்வருக்கு உண்டான அந்த ஒரு மரியாதையும் அவர்கிட்ட காட்ட வேண்டிய இங்கிதத்தையும் காட்டத்தானே செய்யறாங்க. கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள நீங்க விளம்பரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்னவர் அப்படிதான் போடுவாங்க.
ம், ம், ம்,
அவர் போற கூட்டங்கள் எல்லாம் வந்து ஒரு வருங்கால முதல்வருக்கு என்ன மரியாதை உண்டோ அந்த மரியாதை காட்டப்படுகிறது. துணை முதல்வருங்கிறது ஒரு அடையாளம், ஒரு இலச்சினையை கொடுக்கறது தான். அதை இப்போ அபிஷியலா கொடுக்க வேண்டாம், ஏன்னா அது பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். இந்த உள்ளாட்சி தேர்தல் முடியட்டும், இல்ல வந்து அப்படியே கொஞ்சம் இந்த காலம் ஆகட்டும்.
ம், ம்,
ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, கோரிக்கை வலுத்திருக்கிறது, கோரிக்கை பழுக்கவில்லைன்றாரு. அப்ப பழுத்த பிறகு கொடுப்பாராங்கிற கேள்வி வரும்ல.
ம்,
கோரிக்கை வலுத்துருச்சுன்னு ஒத்துக்கிட்டாச்சு. சோ கட்சிக்கார மத்தியில டிமாண்ட் இருக்கு, அப்படிதானே? வலுத்திருக்கிறதே தவிர பழுக்கவில்லை. ரைட்டு, பழுக்கிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? எடுக்கலாம், ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோ ஏதோ ஒரு காலகட்டத்துல பழுத்த பிறகு நீங்க கொடுத்து தானே ஆகணும்.
ம், ம், ம்.
அதனால நான் எப்படி பார்த்தேன்னா, இப்போதைக்கு இல்லை, ஆனால் எப்போதைக்கும் இல்லை என்று நான் சொல்லவில்லை. இப்படித்தான் நான் பார்த்தேன்.
ஓகே. தேர்தல் நெருங்குற சமயத்துல இதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இதை வந்து பொலிட்டிக்கலா அவங்க எடுப்பாங்க அப்படின்றத விமர்சனங்களை தவிர்ப்பதற்கான இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
தேவையற்ற அரசியல் விமர்சனங்களை தவிர்க்கலாம், அது உண்மைதான். ஆனா உதயநிதி தான் நெக்ஸ்ட் இன் லைன்ங்கிற அந்த எண்ணம் தான் எல்லாருக்கும் வந்துருச்சே. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், அந்த எண்ணம் வந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, கலைஞர் காலத்திலே வந்துருச்சு. அபிஷியலா சொல்லல கலைஞர், துணை முதல்வர் ஆக்கினாரு முதல்ல, அதுக்கு பிறகு செயல் தலைவர். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுக ஒருவேளை வெற்றி பெற்றிருந்ததா வச்சுங்க, ஒரு சதவீதம் தாங்க பல இடங்கள்ல வாக்கு வித்தியாசம் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும். ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டுல வந்து ஏராளமான தொகுதி வந்து திமுக இழந்துச்சு. ஸோ ரொம்ப கணிக்க முடியாத ஒரு தேர்தலாக தான் அது இருந்துச்சு. வெற்றி பெற்றிருந்தா அப்பவுமே கலைஞருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் இயற்கை எழுதி விட்டார். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல்வராகக்கூடிய வாய்ப்பு கூட திரு ஸ்டாலினுக்கு இருந்தது இல்ல, கலைஞர் இருக்கும் போதே. அது நம்ம மறுக்க முடியாது. அதெல்லாம் கணக்குல வச்சுதான் அதுக்கு முந்தைய ஆட்சி காலத்துல அவர் துணை முதல்வர் ஆக்கப்பட்டார். கலைஞர் இருக்கும்போதே தான் அவர் மேயர் ஆனார், சென்னை மேயர். அப்ப வந்து நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. ரிப்பன் பில்டிங் மகனுக்கு அப்பன் பில்டிங் தந்தைக்கா, அப்பன் பில்டிங்கிறது கோட்டை, அப்படியெல்லாம் தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல எல்லாம் அந்த விமர்சனம் எல்லாம் வந்துச்சு. கலைஞர் அதை பொருட்படுத்தல. ஆனா இளைஞரணி தலைவர், சென்னை மேயர், மீண்டும் வந்து சென்னை மேயர், அதுக்கு பிறகு வந்து கட்சியில வந்து ரெண்டு பதவி வகிக்க கூடாதுங்கிற சட்ட திருத்தம் வந்துச்சு. மேயர் பதவியை விட்டுட்டு அரசியல் பதவியில, நகராட்சி பதவியை விட்டுட்டு அரசியல் பதவியில ஸ்டாலின் தொடர்ந்தார். அதுக்கு பிறகு துணை முதல்வர். ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக வெற்றி, ரெண்டாயிரத்தி பதினாறும் வெற்றி. எனவே அடுத்த எலிவேஷனான முதல்வர் பதவி அவருக்கு வரல, இதுதான் உண்மை.
ம், ம்.
கலைஞர் இயற்கை எழுதிய உடனே இயல்பாகவே தலைமை பதவி வந்துருச்சு. ஸோ முதலமைச்சர் முகம். ஸோ அந்த மாற்றம் வந்து படிப்படியா வந்துருச்சு. அதனால அப்படியே ஈஸியா அக்செப்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் முதலமைச்சர் கேண்டிடேட், முதல்வர். உதயநிதியோட தோற்றம் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவரோட பிரச்சாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நகராட்சி தேர்தலில் அவரோட பிரச்சாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவரோட பணிகள். அப்ப இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. இப்பவுமே சில நெகோசியேஷன்ல வந்து பிற கட்சிகளோட சீனியர் லீடர்ஸ் ஸ்டாலினோட நேரடியா நெகோசியேட் பண்ண தான் விரும்புவாங்க. இப்படி பல அரசியல் சங்கடங்கள் இருக்கு. ஸ்டாலினுக்கு அடுத்தது கண்டிப்பாக உதயநிதி தான். இதுல கட்சிக்குள்ள எந்த டவுட்டும் கிடையாது, திமுகக்குள்ள எந்த டவுட்டும் எப்போதும் கிடையாது. துணை முதல்வர்னு சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவர் துணை முதல்வர் அந்தஸ்து தான். அவர் என்ன சொன்னார்னா, எல்லாருமே துணை முதல்வர் தான், முதல்வருக்கு துணையாக இருக்கிற மந்திரிகள் அப்படின்னு சொன்னாரு. என்னதான் சொன்னாலும் வந்து what ever it is, Udhayanidhi அவர்கள்ட்ட சொன்னா சில காரியங்கள் நடக்கும், அவர் அவர் சொன்னா வந்து அது எடுபடும், இப்படியான உணர்வு இருக்கத்தான் செய்யும். அது எப்படி இல்லாம இருக்கும்? அந்த காலத்துல ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொன்னா காரியங்கள் நடக்குங்கிற உணர்வு இருக்கத்தான் செஞ்சது. அபிஷியலான டெசிக்னேஷன் கொடுக்கல, அவ்வளவுதான். மற்றபடி அன்அபிஷியலா அவர் தான் துணை முதல்வர்.
ம்.
அப்ப எப்ப கொடுப்பாங்க?
ம்.
எப்ப கொடுப்பாங்கன்னா கோரிக்கை வந்து பழுத்த பிறகு கொடுப்பாங்க.
Okay sir. Sir, இறுதியா ஒரு கேள்வி, இதுக்கு சுருக்கமா நீங்க ஆன்சர் பண்ணா போதும். நம்ம பாஜக தலைவர்கள் மாற்றத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா சார்? இப்ப இதுல யார் யாரெல்லாம் ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்க சார்?
தெரிஞ்சு நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லியிலேயே முகாமிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
வானதி அவர்கள் பெயர் அடிபடுது, ஆனா எனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஒண்ணு அவங்க அந்த சேம் annamalai யோட சேம் சேமா தான் அவங்க இருப்பாங்க வானதி, அது அதே பகுதி, அதே மாதிரியான ஆதரவு நிலை.
ம், ம், ம். ம், ம்.
அப்போ இயல்பாக வானதியை போட்டா இன்னொரு கம்யூனிட்டிக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தெரியும், இன்னொரு பகுதிக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தெரியும்.
ம். ம், ம்.
நயினாரா போட்டா தென் மாவட்டம், முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர்.
ம்.
டாக்டர் சந்திரபோஸ்னு ஒரு முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர் தான் பிஜேபிக்கு மாநில தலைவராக இருந்தாருங்க, ரொம்ப லாங் பேக், அதாவது எலக்னேஷன் பீரியடுக்கெல்லாம் முந்தி அது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும் அந்த முக்குலத்தோரை சேர்ந்த ஒருவர் வந்து தமிழ்நாடு பிஜேபி தலைவராகி.
ம், ம்.
அதனால அப்படியான ஒரு வாய்ப்பை வந்து அவர் எம்எல்ஏவாகவும் இருக்காரு, ஒரு ஸ்டார், ஒரு ஸ்டார் கேண்டிடேட். இப்ப தமிழ் ஒரு பிஜேபியில வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிகிற தலைவர்கள் ஸ்டார்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தமிழிசை ஏற்கனவே அவங்களுக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது, கவர்னராகவும் இருந்துட்டாங்க. annamalai அவரு அப்ப அவரு ஒரு ஸ்டார் தான், வானதி அவங்க ஒரு ஸ்டார் தான். இப்படி வந்து கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
நயினாரும் அந்த வரிசையில் தான் இருக்கிறாரு. இன்னொரு அட்வான்டேஜ், அவர் அதிமுகல இருந்து போனவர். எதிர்காலத்துல ஒருவேளை பிஜேபி அதிமுக கூட்டணி வரணும்னா நயினார் நாகேந்திரன் ஒரு பாலமா செயல்படுவாரு. சவுத்து சவுத்துல பிஜேபிக்கு ஓட்டு வங்கி இருக்கு. உதாரணமா திருநெல்வேலி பிள்ளைமார் ஓட்டு வங்கி வந்து பிஜேபிட்ட இருக்கு. அப்ப அடிஷனலா ஒரு ஓட்டு வங்கி வர்றது நல்லது. முக்குலத்தோர் ஓட்டு வங்கி அதிமுகல கொஞ்சம் வெக்ஸ் ஆகி இருக்காங்க பிரசன்ட் அதிமுகல, அதை பயன்படுத்திக்கிடலாம். முக்குலத்தோர் ஓட்டு வங்கிக்கு டிடிவி வந்து பிரதிநிதியா இருக்காரு. டிடிவி இப்போ வந்து என்டிஏல இருக்காரு. ஸோ ஒரு கம்பைன்டு ஓட் ஸ்ட்ரென்த் அதுல வருது. சாதாரண விஷயம் இல்லைங்க அரசியல்ங்கிறது. இவ்வளவு கணக்கெல்லாம் போட்டு
இவ்வளவு கணக்குகள் சேர்ந்ததுதான் அரசியல். ஓகே,
இவ்வளவு கணக்கு சேர்ந்ததுதான். சும்மாலாம் யாரும் பதவியை தூக்கி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு கணக்கெல்லாம் சேர்ந்ததுதான், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.